ஐயோ, பணம் எல்லாம் போச்சு. அடப்பாவீங்களா, இப்போ இந்த பேர்ல கொள்ளடிக்கிறீங்களா?
பாதுகாப்போம், பாதுகாப்போம், விவசாயத்தை பாதுகாப்போம். நிலம் சொந்தம், நிலம் சொந்தம், உழுபவனுக்கே நிலம் சொந்தம்.
டேய், இதை விட இன்ட்ரெஸ்டான கண்டென்ட் அங்கே இருக்கு, வாடா போகலாம்.
தம்பிகளே, யாருடைய நாடு இது? பெரியார் மண்ணா? பெரியாரே ஒரு மண்ணு, மறந்து விடாதே.
Ring ring. Hello, நாங்கள் தலைமை செயலகத்திலிருந்து பேசுகிறோம். சட்டமன்றத்தில் நிறைவேற்றின மசோதாக்கள்லாம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டீங்களா?
ஓகே ஓகே, அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ட்ரிங் ட்ரிங். சொல்லுங்க ஜி. அவங்க அனுப்பின மசோதா எல்லாத்தையும் கிடப்பில் போட்டேன் ஜி. Okay G.
மக்களோட முன்னேற்றம் தான் எங்களுக்கு முக்கியம். மும்மொழி கொள்கை வேண்டாம். கேடிஜி வாழ்க, கேடிஜி வாழ்க, கேடிஜி வாழ்க.
பாத்தியாப்பா, இன்னைக்கு தீர்ப்பா?
இந்த சர்ச்சாப்பா?
ஆமாப்பா, இவர் பெரிய ஜீனியஸ்பா.
அப்படியாப்பா?
இந்த தீர்ப்பே இஸ்லாமியருக்கு ஆதரவாக தான் அமைய போகுதுன்னா பார்த்துக்க.
இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கேன், எப்படிப்பா?
அதெல்லாம் அப்படிதான்ப்பா, பார்க்கலாம் வா.
Order, order, order. இந்த வழக்குக்கான தீர்ப்பு இன்னும் சிறிது நேரத்தில் வழங்கப்படும்.
இந்த வழக்குக்கான தீர்ப்பை நான் எப்படி சொல்ல போறேன்னு இருந்தேன். நல்ல வேளை கடவுளையே என் கனவுல வந்து இந்த வழக்குக்கான தீர்ப்பை சொல்லிட்டாரு. இடிச்சவனுக்கே விட்டு கொடுத்தல்லாமே, எதுக்கு தொடர்ந்து சண்டை?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஜிஎஸ்டியை திரும்ப பெறு,
ஜிஎஸ்டியை திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு,
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
ஒன்றிய அரசே நிவாரணம் வழங்கு,
ஒன்றிய அரசே நிவாரணம்.
வெள்ள நிவாரணம் வழங்கிடு,
வெள்ள நிவாரணம் வழங்கிடு.
வெங்காய விலைலாம் ஏறிடுச்சு, மக்கள்லாம் போராட்டம் பண்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேடம்?
நாங்க வெங்காயம் பூண்டுலாம் சாப்பிட்றது இல்லை.
வெள்ள நிவாரணம் கேட்டு மக்கள்லாம் போராட்டம் பண்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேடம்?
எனக்கு இதெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இந்த கோவிலில் கழிவறை பிரச்சனை இருக்கா, நான் அதை சரி செய்ய போகணும்.
வேற எதனா கருத்து சொல்ல விரும்புறீங்களா மேடம்?
எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், பாவம் இவாளுக்கெல்லாம் வருமானமே போச்சு. தட்சணியை உண்டியில போடாதீங்கோ, இவா தட்டுல போடுங்க.
மேடம், அந்த பட்ஜெட் மனசே பாரமா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல சிவராத்திரியில அங்க அந்த சாமியார் டான்ஸ் ஆடுவார்ல, அங்க போலாங்க.
ஏன் நம்ம குடும்பம் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா? அந்த போக்சோ சட்டத்தில் உள்ள போன அந்த கஞ்சா சாமியார்கிட்டயா போலான்னு சொல்ற? இந்த காடெல்லாம் அழிச்சு நாடையே நாசமாக்குனானு அந்த கொலைக்காரகிட்டயா போலான்னு சொல்ற?
நீங்க வரலன்னா போங்க, நான் பக்கத்து வீட்டு அக்கா கூட போய்க்கிறேன்.
வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள் வாசிப்பது கவிதா. கொரோனா என்னும் பெருந்தொற்று இந்த நாட்டையே உலுக்கி வருகின்ற நிலையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் போட்டி போட்டுக்கொண்டு கொரோனாவை தடுக்கும் தடுப்பூசியை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் இறங்கியுள்ளனர். ஆனால் நம் இந்திய நாட்டின் பாரத கேடிஜி அவர்கள் கைத்தட்டியே கொரோனாவை விரட்டும் முயற்சியில் மும்முரமாக இறங்கியுள்ளார். அந்த காட்சியை தற்பொழுது நேரலையில் காண்போம். நமது நிதியமைச்சரான வரிராணி அவர்கள் கொரோனா என்னும் கார் இருளை ஒளியினாலேயே விரட்டும் முயற்சியில் இறங்கியுள்ளார். அந்த காட்சியையும் தற்பொழுது நேரலையில் காண்போம்.
நீங்கனாபா பைத்தியம், நாங்க அப்படியா?
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் பிரபல தொழில் நிறுவனத்தின் CEO அவர்கள் மக்களை சந்திப்பதற்காக நம் தொலைக்காட்சியில் நேரலையில் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவிலேயே பிரபல தொழில் நிறுவனம்னா அது உங்களுடையதாக தான் இருக்குது. நீங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் அல்லது ரகசியம் இருக்கும். அதை கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கள் சார்.
வாரத்தில் 7 நாளும் உழைக்கணும். சண்டே லீவ்ல கூட எவ்வளோ நேரம் தான் பொண்டாட்டி முகத்தையே பார்த்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? அந்த நேரத்தை ஆஃபீஸில் வேலையில் செலவு செஞ்சீங்கன்னா இந்த நாடு முன்னேறும், ஏன் நீங்களும் முன்னேறுவீங்க.
நன்றி சார். உங்களுடைய பொன்னான நேரத்தை மக்களுக்காக செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
பாசிச பாஜகவை,
பாசிச பாஜகவை,
பாசிச பாஜகவை
பாசிச பாஜகவை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
அணித்திரள்வோம், அணித்திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணித்திரள்வோம், அணித்திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
உழைக்கும் வர்க்கமாய் அணித்திரள்வோம்,
உழைக்கும் வர்க்கமாய் அணி திரள்வோம்,
உழைக்கும் வர்க்கமாய் அணித்திரள்வோம்,
உழைக்கும் வர்க்கமாய் அணி திரள்வோம்.
மோடியின் ஆட்சி பாசிச ஆட்சி, வாய்மூடி வாழ்ந்தது போதும் என எழு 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 தோழனே, சூறாவளியாய் இந்த உலகை மாற்றிடவே. மோடியின் ஆட்சி பாசிச ஆட்சி, வாய்மூடி வாழ்ந்தது போதும் என எழு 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 தோழனே, சூறாவளியாய் இந்த உலகை மாற்றிடவே. நமக்கெதற்கு வம்பு, நிற்காதே தள்ளி, போராடி பெற்ற உரிமை ஒவ்வொன்றாய் போகுதே. நம் கைகள் விட்டு நாளை உன் தலையும் போகுமே. நமக்கெதற்கு வம்பு, நிற்காதே தள்ளி, போராடி பெற்ற உரிமை ஒவ்வொன்றாய் போகுதே. நம் கைகள் விட்டு நாளை உன் தலையும் போகுமே. பொறுத்தது போதும், இழந்தது போதும், பொறுத்தது போதும், இழந்தது போதும், கை கோர்த்து அச்சமின்றி காலம் காண எழு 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 தோழனே, சூறாவளியாய் இந்த உலகை மாற்றிடவே.
பொறுத்தது போதும், இழந்தது போதும், பொறுத்தது போதும், இழந்தது போதும்.
பொறுத்தது போதும், இழந்தது போதும், பொறுத்தது போதும், இழந்தது போதும்,
பொறுத்தது போதும், இழந்தது போதும், பொறுத்தது போதும், இழந்தது போதும். கைகோர்த்து
அச்சமின்றி காலம் காண எழு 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 தோழனே, சூறாவளியாய் இந்த உலகை மாற்றிடவே. சாதி மதத்தின் பெயரால் வெறுப்பை விதைக்கின்றானே, வாய்மூடி வாழ்ந்தது போதும் என எழு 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 தோழனே. புரட்சி கடலாய் இந்த உலகை மாற்றிடவே. ஹே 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 ஹே! மோடியின் ஆட்சி பாசிச ஆட்சி, வாய்மூடி வாழ்ந்தது போதும் என எழு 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 தோழனே, சூறாவளியாய் இந்த உலகை மாற்றிடவே. மோடியின் ஆட்சி பாசிச ஆட்சி, வாய்மூடி வாழ்ந்தது போதும் என எழு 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 தோழனே, சூறாவளியாய் இந்த உலகை மாற்றிடவே, இந்த உலகை மாற்றிடவே, இந்த உலகை மாற்றிடவே.